எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இந்த வார வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். டைட்டிலே பார்த்துருப்பீங்க, இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செஞ்சால் நிஃப்டி 50யில் முதலீடு செஞ்சதுக்கு சமம்னு. அது எப்படி அப்படின்னா, இண்டெக்ஸ் ஃபண்டில் நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய டாப் 50 கம்பெனிஸில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செஞ்சால் நிஃப்டி 50லேயே முதலீடு செஞ்சதுக்கு ஈக்குவல் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்குறோம். அப்போது நிஃப்டி 50 லாங் ரனில் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு? 12% கொடுத்துட்ருக்கு. ஸோ இதுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நிஃப்டி 50 கடந்த காலங்களில் இயர் ஆன் இயர் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு, அது 12%. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துருங்க. அப்போது 12% ரிட்டர்ன் நம்ம எந்த அதுக்காக பெரிய அனலைஸ்லாம் செய்யாமையே ஈஸியாக கிடைக்கக்கூடியது இண்டெக்ஸ் ஃபண்டில். அப்போ நிஃப்டி 50யில் என்னென்ன செக்டாருக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, இல்லை என்னென்ன ஸ்டாக்ஸுக்கு என்ன வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம இன்னும் இண்டெக்ஸ் ஃபண்டில் தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு அவேர்னஸாக இருக்கும். அப்போது இண்டெக்ஸ் ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நிஃப்டி 50யை பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நிஃப்டி 50யில் 2023 டிசம்பர் 29 வரைக்கும் என்ன செக்டாருக்கு என்னென்ன வெயிட்டேஜ் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் நான் என்எஸ்சி வெப்சைட்லேருந்து எடுத்துருக்கிறேன். இந்த டீட்டெயில் தான் அது. ஃபினான்ஸுக்கு ஒரு 35%, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜிக்கு 13%, ஆயில் அண்ட் கேஸுக்கு வந்துட்டு 11%, ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்டுக்கு 9%. இது வந்து டிசம்பர் மாதத்தோட டேட்டா. இதுவே விசிபிளாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த இமேஜ் பாருங்கள், இன்னும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஃபினான்ஸுக்கு தான் அதிகமான வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க, 35%. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடி 13%, அப்புறம் ஆயில் அண்ட் கேஸுக்கு 11%, அப்புறம் எஃப்எம்சிஜிக்கு 9%, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்துட்டு 4%, ஹெல்த் கேருக்கு 4%, ஆட்டோமொபைலுக்கு 6%, மெட்டலுக்கு 3%, டெலிகம்யூனிகேஷன் 2.9%, பவருக்கு 2.49%, அப்புறம் பார்த்தீங்கன்னா services 0.7%, chemical and 0.3%. So something லாஸ்ட்டாக போக போக உங்களுக்கு அந்த செக்டார் வைஸ் குறைச்சிட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செக்டார் வைஸ் எவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்கன்னு உங்களால் இங்கே பார்க்க முடியும். இது பார்த்தீங்கன்னா அசான் டேட் லேட்டஸ்ட்டாக உள்ளது, அப்டேட் சில வெப்சைட்லேருந்து எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு நியரஸ்ட்டாக இப்போ என்ன வெயிட்டேஜ் இருக்குங்கிறத எக்ஸாக்டாக இருக்கும். நீங்களும் வெப்சைட்டில் மாறிட்டு இருக்கும், அதை செக் பண்ணிக்கோங்க. அப்போது ஃபினான்சியலில் பார்த்தீங்கன்னா 36% இப்போ கொடுத்துருக்காங்க. ஐடிக்கு 14%, ஆயில் அண்ட் கேஸுக்கு 12%, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு 5.84%, நிஃப்டி மெட்டல் வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா 4.02%, ஹெல்த் கேருக்கு 3.91%, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா 3.29%, கன்சியூமர் டேக்ஸுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2.85%, டெலிகம்யூனிகேஷனுக்கு 2.47%, பவர் செக்டாருக்கு 1.99%, கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் மெட்டீரியல்ஸுக்கு 1.81%, சர்வீசஸ்க்கு 0.59%, கெமிக்கலுக்கு 0.52%. இந்த வெயிட்டேஜில் தான் நிஃப்டி 50க்கு ஸ்டாக்ஸை அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா டாப் 10 ஸ்டாக், அதாவது டாப் 50லையும் என்னென்ன ஸ்டாக்குக்கு என்னென்ன வெயிட்டேஜுங்கிறதையும் உங்களாட்டையும் என்எஸ்சி வெப்சைட்டில் செக் பண்ண முடியும். நான் இங்கே ஒரு டாப் 10 ஸ்டாக்கை மட்டும் அவங்க கொடுத்துருக்கிறதுல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா என்எஸ்சி வெப்சைட்டில் செக் பண்ணிங்கன்னா என்னென்ன ஸ்டாக்குக்கு என்னென்ன வெயிட்டேஜ், அந்த 50 ஸ்டாக் என்னங்கிற டீட்டெயிலும் என்எஸ்சி வெப்சைட்டில் இருக்குது.
இப்போ அந்த டாப் 10 ஸ்டாக் மட்டும் பார்த்துடலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் பார்த்தீங்கன்னா 13.52% வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா 9.2% கொடுத்துருப்பாங்க. ஐசிஐசிஐ பேங்க் பார்த்தீங்கன்னா 7.36%, இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா 5.81%, சாரி 80%. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்ம ஃப்ரைடேவில் பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் மட்டும் அரௌண்டு 8% கிட்ட மூவ் ஆயிருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி டாப் 10ல் இருக்கக்கூடிய இந்த எல்என்டி, ஐடிசி பார்த்தீங்கன்னா 4%, டாடா கன்சல்டன்சி பார்த்தீங்கன்னா 4%, Axis bank 3%, Kotak Mahindra 2.95%, Bharti Airtel 2.75%. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் மூவ்மெண்ட் அதிகமாக இருக்கும்போது நிஃப்டிவே ட்ரைவ் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும், இவங்களோட அதோட கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். அதை தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஐடி ஒர்க்கிங் டேஸில் லாஸ்ட்டு ட்ரேடிங் டேஸில் ஐடி நல்லா மூவ் ஆனதுனால நிஃப்டி 50 ரொம்ப ஹை 250 பாயிண்ட்ஸ் கிட்ட அரௌண்ட் மூவ் ஆயிருந்ததை பார்த்தோம். அதில் எக்ஸாக்டாக இன்ஃபோசிஸ் மட்டுமே அரௌண்டு நிஃப்டி 50 250 பாயிண்ட்ஸில் ஒரு 60 பாயிண்ட்ஸ் இன்ஃபோசிஸ் மட்டுமே மூவ் பண்ணியிருப்பாங்க, நிஃப்டி ட்ரைவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படிலாம் தான் நிஃப்டி 50யில் அந்த ஸ்டாக்ஸுக்கும் அண்டு செக்டார் வைஸாகவும் வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்போது இதையெல்லாம் நம்ம பண்ண முடியுமா? தனியாக உட்காந்து இவ்வளோ ஒரு ஒரு வெயிட்டேஜுக்கும், ஃபினான்ஸ் செக்டாருக்கு இவ்வளோ வெயிட்டேஜ், அப்புறம் ஐடிக்கு இவ்வளோ weightage, oil and gas, automobile, இவ்வளோ செக்டார்ஸுக்கும் இவ்வளோ வெயிட்டேஜ் கொடுத்து நம்மகிட்ட இருக்கிற மணியை செக்ரிகேட் பண்ணி பிரித்து பிரித்து பார்த்துட்டு இருக்க முடியுமான்னா ரொம்ப கஷ்டம். அதனால தான் மியூச்சுவல் ஃபண்டுக்குன்னு வரோம். மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் சில ஃபண்ட்ஸை செலக்ட் பண்ணி அந்த ஃபண்ட் மேனேஜர் சரியாக இல்லை, இல்லை அந்த ஃபண்ட் மேனேஜர் சரியாக ஸ்டாக்கை செலக்ட் பண்ண தெரியல அப்படின்னா அந்த ஃபண்ட் சில ஃபண்ட்ஸு மைனஸில் ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும், இல்லை சில பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதையும் நம்ம தாண்டி இன்னும் சேஃபாக இருக்கணும், நம்ம ஒரு கேரண்டியான 12% ரிட்டர்ன் வாங்கணும் அப்படின்னா ஈஸியாக நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செஞ்சால் போதுங்கிறதுக்காக தான் இங்கே வரோம். அப்போ இண்டெக்ஸ் ஃபண்டில் என்ன செய்வாங்க, ஏன் அதில் முதலீடு செஞ்சால் நமக்கு ரிஸ்க் கம்மிங்கிற டீட்டெயில் இப்போ பார்த்துடலாம். இப்போ ஒரு 10 பாயிண்ட்ஸ் மூலிமா இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு செஞ்சால் நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஆல்ரெடி பார்த்துட்டோம். நிஃப்டி 50யோட பெஞ்ச் மார்க்காக வச்சு தான் இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் எல்லாமே இருக்கும். இருக்கக்கூடிய எல்லா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸுமே நிஃப்டி 50யை தான் பெஞ்ச் மார்க்காக வச்சுருப்பாங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய டாப் 50 கம்பெனிஸில் தான் ஆட்டோமேட்டிக்காக அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க ஒவ்வொரு கம்பெனிக்கும் நிஃப்டி 50யில் அதே வெயிட்டேஜில் அதே மெத்தடில் இவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் ரெண்டாவது பாயிண்ட்டாக நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கப்புறம் தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ வந்துட்டு ரொம்ப லோவாக இருக்கும். இப்போ நார்மலாக மியூச்சுவல் ஃபண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ இருக்கும் 1 point something, 07, 05 அந்த மாதிரி சம்திங் இருக்கும். பட் வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட இண்டெக்ஸ் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா 0 பாயிண்ட் சம்திங்கில் தான் எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ இருக்கும், ரொம்ப கம்மியாகவே இருக்கும். நாலாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா fund manager work less than mutual funds. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா fund manager less than mutual funds. இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இல்லை குவார்டர் அண்ட் குவார்டர் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபண்டை அலோகேட் பண்ணிகிட்டே இருக்கணும், அந்த ஃபண்டு பர்ஃபார்ம் பண்ணுதா இல்லையான்னு செக் பண்ணணும், அந்த ஃபண்டோட டீட்டெயிலை செக் பண்ணிகிட்டே இருக்கணும்.
திரும்ப இவங்க அந்த ஃபண்டு அதாவது வேறு ஒரு ஸ்டாக் அனலைஸ் பண்ணலை, இல்லை அந்த ஸ்டாக் பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா அந்த ஸ்டாக்கில் இருக்கக்கூடிய அசட்டை வெளியே எடுத்துகிட்டு வேறு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம். இந்த மாதிரி அவங்களுக்கு ஒர்க் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஃபண்ட் மேனேஜர் அதுக்காக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஸோ அதனால தான் அந்த எக்ஸ்பென்ஷன் ரேஷியோலாம் நார்மலாக மியூச்சுவல் ஃபண்டில் அதுவும் ரெகுலர் பிளானில் அதிகமாகவே இருக்கும். அதனால் இங்கே வந்துட்டு ஃபண்ட் மேனேஜருக்கு ஒர்க்கு கம்மி. ஏன்னா அவர் நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய 50 கம்பெனியில் பணத்தை போட போகிறாரு. அவங்க என்ன வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அதே வெயிட்டேஜ் தான் இவருக்கு கொடுக்க போகிறார். அதனால் இவருக்கு ஒர்க்கே கிடையாதுங்க. அதனால தான் அந்த எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ ரொம்ப லோவாக இருக்கும். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா long time investment index fund. அதாவது லாங் டைமில் நீங்கள் நிஃப்டி 50 எப்படி லாங் டைமில் 12% ரிட்டர்ன் கொடுக்குதோ அதே மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்டும் லாங் டைமில் 12% ரிட்டர்ன் கொடுக்கும். நீங்கள் ஒரு வருஷம் 2 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எனக்கு ரிட்டர்ன் கொடுக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிஃப்டி 50 ஒரு வருஷம் ரிட்டர்னே கொடுக்காம இருக்கலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2022 நிஃப்டி 50 ரிட்டர்னே கொடுக்கல, 0% ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி இயர்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் இருக்காது. ஸோ அதே பார்த்தீங்கன்னா 2021லையும் சரி 23ல சரி நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி இயரில் ரிட்டர்ன் கொடுக்கும். ஸோ ஆவரேஜாக நமக்கு லாங் டைமில் 12% ரிட்டர்ன் கொடுக்கும். கேரண்டியாக நம்ம லாங் டைமுக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த பெனிஃபிட் இருக்கும். அதுக்கப்புறம் மார்க்கெட் கேப். இப்போ மார்க்கெட்டுக்கு வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ரிஸ்க்கு கம்மியாக இருக்கணும், ஓரளவுக்கு கேரண்டியான ஆவரேஜான ரிட்டர்ன் வரணும் அப்படின்னு தான் வருவாங்க. மோஸ்ட்லி எல்லோரும் லைக் பண்ணுறது இண்டெக்ஸ் ஃபண்டை தான் விரும்புவாங்க. அப்போ அதிகமான மார்க்கெட் கேப் இருக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது இதில். அதனால் அந்த பெனிஃபிட்டும் நமக்கு இதில் இருக்குது. அதுக்கப்புறம் ரெகுலர் விசஸ் டைரக்ட் ஃபண்டு. வழக்கமாக எல்லாருமே டைரக்ட் ஃபண்டு தான் சூஸ் பண்ணணும். ரெகுலர் ஃபண்டில் போனீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்ஷன் ரேஷியோ அதிகமாக இருக்கும், அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் எக்ஸிட் லோடு. நார்மலாகவே மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா 1 இயர்க்குள்ளே நம்ம ஒரு ஃபண்டில் இருந்து எக்ஸிட் ஆனோம்னா அந்த எக்ஸிட் லோட் 1% இருக்கும். பட் ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாகவே இருக்கும். அப்புறம் பிக் டேட்டா அனலைசிஸ். இப்போது நீங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்டை செலக்ட் பண்ணுறதுக்குன்னா இதுக்கு முன்னாடி நம்மளும் நிறைய large cap, mid cap and small கேப்னு நிறைய அனலைஸ் பண்ணியிருப்போம். அதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கிறோம், அதுக்கு அந்த ஃபண்டில் என்ன ஃபண்ட் மேனேஜர் யார், எவ்வளோ மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருக்குது, இவங்க எவ்வளோ வருஷமாக எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நம்ம உட்காந்து அனலைஸ் பண்ணிவிட்டு செக் பண்ணி இவ்வளோ ஃபண்டில் செக்ரிகேட் பண்ணி அதில் சில ஃபண்ட்ஸை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணணும். இவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டில் இருக்கக்கூடிய மிகச்சிற ஒரு டாப் 10 கம்பெனிஸை ஃபண்டை சூஸ் பண்ணிட்டு அதில் ஏதாவது ஒரு நல்லா பர்ஃபார்ம் பண்ண கம்பெனி ஈஸியாக அந்த ஃபண்டை சூஸ் பண்ணால் போதும், அவ்வளோதான். நம்ம அதுக்கப்புறம் அதை ஒர்க் பண்ணவே தேவையில்ல. இவ்வளோ போட்டு அனலைஸ் பண்ணுங்கிற அவசியம் தேவையில்ல. இண்டெக்ஸ் ஃபண்டில் நம்ம இண்டெக்ஸ் நிஃப்டி 50 என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அந்த ரிட்டர்ன் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அந்த பெனிஃபிட்டும் இதில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குட் ரிட்டர்ன். இப்போ நம்ம பேங்க் எஃப்டியில் வச்சிருந்தோன்னா 7% அரௌண்டு சீனியர் சிட்டிசனுக்கு 8% ரிட்டர்ன் கிடைக்கலாம். அதையும் தாண்டி இயர் ஆன் இயர் ஒரு லாங் ரனில் ஒரு 7 இயரோ 10 இயரோ நீங்கள் ஹோல்ட் பண்ணுறீங்கன்னா இங்கே குட் ரிட்டர்ன், அதாவது 12% ரிட்டர்னே எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால தான் நம்ம இண்டெக்ஸ் ஃபண்டில் முதலீடு பண்ணோம் அப்படின்னாவே நிஃப்டி 50யில் முதலீடு பண்ணதுக்கு சமம் அப்படின்னு நம்ம கொடுத்துருப்போம். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்புறம் friends, term and health insurance நம்ம சப்போர்ட் பண்ணி ப்ரொவைட் பண்ணுறோம். ஒரு பர்சனுக்கு டேர்ம் அண்ட் Health Insurance சம்மந்தமாக என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது, அது சம்மந்தமான எல்லா விளக்கங்களையும் அவருக்கு நம்ம கொடுத்துருவோம். அது இல்லாமல் அவருக்கு என்ன ஏஜ் வரைக்கும் கவரேஜ் எடுக்கணும், இல்லை என்ன கவரேஜ் எடுக்கணும், அவங்க ஃபேமிலிக்கு என்ன நீடு இருக்குது, இது எல்லாமே அவருக்கு நம்ம புரிய வச்சுருவோம். அதனால் அஸ் அ ப்ராடக்ட் சேல்ஸாக இருக்காது. எனி டைம் எவ்ரிவேர் அவர் எங்கேருந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணாலுமே லைஃப் டைம் அவருக்கு ஃபினான்சியல் அவேர்னஸும் சரி, இல்லை நம்ம இன்சூரன்ஸ் சம்மந்தமாகவும் சரி, கிளைமிங் சம்மந்தமாகவும் சரி, எந்த சப்போர்ட்டுமே நம்ம கொடுத்துட்டே இருப்போம். ஸோ அதனால் ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலும் இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் யாருக்கு தேவைப்பட்டாலும் இப்போ டிஸ்பிளேல தெரிகிற finplanning4you@gmail.com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். அது இல்லைன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். உங்களை நான் தொடர்பு கொண்டு பேசுவேன். Telegram சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க, ஸ்டாக் மார்க்கெட் சம்மந்தமான நியூஸ் தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைவருக்கும் என் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் இதே நாள் இதே நேரம் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த். நன்றி, வணக்கம்.